அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் ராணி தேனி எப்படி கண்டுபிடிக்கிறது, ராணி தேனி எப்படி இருக்கும், நீங்கள் இது வரைக்கும் ராணி தேனியை பார்த்தது இல்லையா? வாங்க, இது எல்லா கேள்விக்கான பதிலும் உங்களுக்கு இந்த காணொலியில் இருக்குது. இது எங்கள் பண்ணையில் மாமரத்துக்கடியில் நாங்கள் வச்சிருக்கிற தேனி பெட்டி. இப்போ இந்த தேனி பெட்டியில் தான் ராணி தேனியை நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். முதல்ல இந்த ராணி தேனியை கண்டுபிடிக்கிறது ரொம்ப சுலபமான வேலையே கிடையாது. இதுக்கு கண்டிப்பாக நம்மளுக்கு ஸ்மோக்கர் தேவைப்படும். ஸ்மோக்கர் தயார் பண்ணுறதுக்காண்டி முதல்ல தென்னங்கூந்தலை வந்து அதில் உள்ள சின்ன சின்ன தூள்களெல்லாம் எடுத்துட்டு அதை முதல்ல நம்ம எரித்து இதில் போட்டு நல்லா நம்ம பம்ப் பண்ணணும். நம்மளுக்கு நல்ல ஸ்மோக் வந்து வர ஆரம்பிச்சிரும். இப்போ இந்த ஸ்மோக்கை நம்ம வந்து தே பெட்டி மேலே அடிக்கும்போது அந்த தேனீக்கள்லாம் ஒரு மயக்க நிலைக்கு போயிடும். அதுக்கப்புறம் நம்ம ராணி தேனியை சுலபமாக கண்டுபிடிக்க முடியும். இப்போ மேலே உள்ள சேம்பரை எடுத்து நம்ம கீழே வச்சாச்சு. மேலே உள்ளதை சூப்பர்னு சொல்லுவாங்க, கீழே உள்ளதோட பேர் ப்ரூடர். இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆறு ஃப்ரேம் இருக்குது இந்த பாக்ஸில். ஈக்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாகவே இருக்குது. நம்ம ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுருந்த ஸ்மோக்கர் மூலமாக அதுக்கு மேலே நல்ல ஸ்மோக்கை வந்து போடணும். இந்த புகையை போடும்போது அந்த ஈக்கள் எல்லாம் வந்து ரொம்ப அமைதியான நிலைக்கு வந்துடும். இப்போ பாருங்கள், நிறைய ஈக்கள் வந்து இந்த ஃப்ரேமில் இருக்குது. இதுக்குள்ளே நம்ம ராணி தேனியை கண்டுபிடிக்கிறது சுலபமான விஷயமே இல்லை. ஏன்னா ராணி தேனியை சுற்றி எப்போதுமே வேலைக்கார தேனீக்கள் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போது ஒவ்வொரு ஃப்ரேமாக எடுத்து நம்ம ராணி தேனி எங்கே இருக்குங்கிறத தேடிட்டுருக்குறோம். இந்த ஃப்ரேமில் பார்த்தீங்கன்னா நிறைய ஈக்கள் இருக்குது. கிட்ட எல்லா ஃப்ரேமையும் எடுத்து நாங்கள் பார்த்துட்டோம். ஆனால் ராணி தேனி எங்களால் கண்டுபிடிக்கவே முடியலை. கடைசியாக ஒரு ஃப்ரேம் இருக்குது, அதையும் எடுத்து பார்த்தாச்சு. இப்போ திருப்பி முதல்ல இருந்து ஒவ்வொரு ஃப்ரேமாக நம்ம செக் பண்ண போகிறோம். இந்த ராணி தேனியை நாங்கள் ஃபைனலாக கண்டுபிடிக்கிறதுக்கு எங்களுக்கு கிட்டத்தட்ட அரை மணி நேரம் ஆச்சு. இப்போது திருப்பி எல்லா ஃப்ரேமையும் நாங்கள் செக் பண்ணி ஒரு வழியாக ராணி தேனி எங்கே இருக்குங்கிறத கண்டுபிடிச்சோம். இந்த ராணி தேனி பார்த்தீங்கன்னா அதோட உடம்பு பகுதி மட்டும் நீட்டமாக இருக்கும் மிச்ச பெண் தேனீகளை கம்பேர் பண்ணும்போது. இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு ஸ்பீட் கம்மி பண்ணி வச்சுருக்கிறேன். அதோட வால் பகுதியை பாருங்கள், நீளமாக இருக்கும். கத்தி வச்சு நான் உங்களுக்கு பாயிண்ட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். அந்த ஈக்கள் தெரியுதுங்களா உங்களுக்கு? கொஞ்சம் குண்டாக அதோட உடம்பு வால் பகுதி மட்டும் நீட்டமாக இருக்கும். இதில் நல்லா தெரியுது பாருங்கள். இதுதான் வந்து ராணி தேனி. ஸோ ஃபைனலாக நம்ம ராணி தேனியை கண்டுபிடிச்சாச்சு. நன்றி.